விலைவாசி உயர்வு மற்றும் குடிநீர் பிரச்சினையை கண்டித்து சென்னை தரமணியில் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம். ப. வளர்மதி உள்ளிட்டவர்கள் கைது. சென்னை தரமணியில் அதிமுக சார்பில் தென் சென்னை தெற்கு மாவட்டம் வேளச்சேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே அசோக் தலைமையில் விலைவாசி உயர்வு மற்றும் குடிநீர் தட்டுப்பாடு, குடிநீரில் கழிவு நீர், சொத்து வரி உயர்வு ஆகியவற்றை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பொதுமக்களின் அத்தியாவசிய தேவையான குடிநீர் விநியோகம் செய்யாமல் இருக்கும் திமுக அரசை கண்டித்து நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுப்பதாக குற்றம் சாட்டிய வளர்மதி, உரிமைக்காக போராடும் அதிமுகவினரை கைது நடவடிக்கை என்ற பெயரில் முடக்க நினைப்பதாகவும் வளர்மதி குற்றம் சாட்டினார். அப்போது காவல்துறையினரிடம் முறையான அனுமதி பெறவில்லை என கூறி இருநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து அருகில் உள்ள தனியார் மண்டபத்தில் தங்க வைத்தனர்.